வணக்கம் நண்பர்களே. வாத்தியார் வகுப்பறைக்குள் நுழைந்தார். மேஜை மீதிருந்த கண்ணாடி டம்ளரை எடுத்து தூக்கி காட்டினார். இது எவ்வளவு வெயிட் இருக்கும் என்று கேட்டார். அதற்கு 100 கிராம், 50 கிராம் என்று மாணவர்கள் ஆளுக்கு ஒரு எடையை சொன்னார்கள். இதோட சரியான எடை எனக்கும் தெரியாது. ஆனால் என்னோட கேள்வி அதுவல்ல. வாத்தியார் தொடர்ந்தார். இதை அப்படியே நான் கையிலே பிடிச்சிக்கிட்டு இருந்தேன்னா என்ன ஆகும்? ஒன்றுமே ஆகாது சார். Very good. ஆனால் ஒரு மணி நேரம் இப்படியே பிடிச்சிக்கிட்டு இருந்தால் உங்கள் கை வலிக்கும் சார். ஒரு நாள் முழுக்க இப்படியே வச்சுக்கிட்டு இருந்தால் உங்கள் கை அப்படியே மரத்துடும் sir. Very good, very very good. ஒரு மணி நேரத்தில் என் கை வலிக்கிறதுக்கும் ஒரு நாளிலே மரத்து போகிற அளவுக்கு மாறுறதுக்கு இந்த டம்ளரோட வெயிட் கூடிக்கிட்டே போகுமா என்ன? இல்லை சார். அது வந்து எனக்கு கை வலிக்காமல் மரத்துடாமல் ஆகணும்னா நான் என்ன பண்ணணும்? கிளாஸை உடனே கீழே வைக்கணும் சார். சரியாக கூறினீர்கள். இந்த கிளாஸ் தான் பிரச்சனை. ஒரு பிரச்சனை நமக்கு வந்ததுன்னா அதை அப்படியே மண்டைக்கு ஏற்றி ஒரு மணி நேரம் வச்சுக்கிட்டே இருந்தோம்னா வலிக்க ஆரம்பிக்கும். ஒரு நாள் முழுக்க அப்படியே வச்சுக்கிட்டு இருந்தால் மூளை செயலிழந்து மரத்துவிடும். அதனாலே உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடுச்சுன்னா தூக்கி ஒரு ஓரமாக போட்டுட்டு மற்ற வேலைகளை கவனிங்க. அதுவே சரியாகிவிடும். சரியா? நன்றி நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.